சவுதி அரேபியாவில் தேசிய தினம் கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் தேசிய கொடியை பயன்படுத்துவது தொடர்பான கட்டுப்பாடுகளை உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. தேசிய கொடியை வர்த்தக சின்னமாகவோ வணிக நோக்கங்களுக்காகவோ பயன்படுத்தக்கூடாது என்றும், காலாவதியான, அழுக்கான, நிறம் மங்கிய மற்றும் கிழிந்த கொடிகளை உபயோகப்படுத்தக்கூடாது என கூறியுள்ளது. மேலும் விலங்குகளின் உடலில் கொடியை வரையவோ ஒட்டவோ கூடாது. தேசிய கொடியை சேதப்படுத்தவோ அசிங்கமான இடங்களிலோ வைக்கக்கூடாது. தேசிய கொடியை பயன்படுத்திய பிறகு தூர எறியும் பொருட்களில் வரையக்கூடாது என்றும், தேசிய கொடியில் கூடுதலான வாசகங்களோ படங்களோ வைக்கக்கூடாது என்றும், விளிம்புகளில் அலங்காரங்கள் செய்யக்கூடாது என்றும், தேசிய கொடியை தலைகீழாக பறக்க விடக்கூடாது என சவுதி அரேபியாவின் உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. மேலும் சவுதி அரேபியா தனது தொண்ணூத்தி நான்காவது தேசிய தினத்தை கொண்டாடும் நிலையில் கொண்டாட்டத்தின் போது ஒழுங்கு அல்லது பாதுகாப்பை சீர்குலைக்கும் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு ஐந்தாயிரம் ரியால் அபராதம் விதிக்கப்படும். குறிப்பாக பொது இடங்களில் யாருடைய வார்த்தைகள் அல்லது செயல்களால் தீங்கு, பயம் அல்லது மற்றவர்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்களுக்கு அபராதங்கள் விதிக்கப்படும் என்றும், இதுபோன்று முறைகேடுகள் மீண்டும் மீண்டும் நடந்தால் அபராதங்கள் இரட்டிப்பாகும் என சவுதியின் உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.